பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி உதவிய பங்குனி உத்திர திருவிழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து பல வருடங்களாக செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஆன்மீகத்திலும் மக்களின் பசியாற்றலாம் எனும் லட்சிய நோக்கத்தோடு பல்வேறு ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு கொண்டு திருக்கோவில் உழவார பணி செய்வது, அன்னதானங்கள் வழங்குவது என மக்கள் நல பணிகளை ஆன்மீகம் சார்ந்தும் செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக முருகப்பெருமானின் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீ சக்திவேல் முருகன் தீர்த்த காவடி பண்டு பாத யாத்திரை குழுவினர் கடந்த 30 வருடங்களாக பழனிமலைக்கு பாத யாத்திரையாக சென்று தீர்த்த காவடி செலுத்தி பழனி முருகனின் அருளை பெற்று வருகின்றனர். இந்த வருடமும் 31-வது ஆண்டாக தீர்த்த காவடி பாத யாத்திரை செல்லும் நிகழ்வு காந்திநகர் முருகன் திருக்கோவிலில் நடைபெற்றது. ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பல இளைய சமுதாய இளைஞர்கள் ஒன்றிணைந்து நடத்தும் இந்த பாத யாத்திரை விழாவில் கலந்து கொண்டு தீர்த்த காவடி எடுத்து நடத்தி செல்லும் பக்த கோடி பெருமக்கள், மகளிர் குழுவினர், இளைஞர்கள், குழந்தை செல்வங்களுக்கு தாகம் தணிக்கும் வகையில் 500 குடிநீர் பாட்டில்கள் மற்றும் குளிர்பானங்களை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் வழங்கி உதவினார். பாத யாத்திரை குழு நிர்வாகிகள் M. Selvaraj, J. Nagaraj, M. Arusamy, Sasikumar, Sachin Vijayakumar உள்ளிட்டோர் பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் காவடி பொறுப்பாளர்கள் தெய்வ திரு நாச்சிமுத்து குருசாமி, ரவி ஆறுசாமி, இளங்கோவன், வினோத், ஜீவா தங்கவேல், சங்கர், மோகன்ராஜ், கார்த்தி, கமலேஷ் சரவணன், சச்சின் உதயா, புருஷோத்தமன், சுபாஷ் இசான், சந்தோஷ் அருள், வரதராஜ், சரவணகுமார், ராமச்சந்திரன், எம்ஜி முருகேசன், பிரதீப், நவீன் மற்றும் GNCC நண்பர்கள் கலந்து கொண்டனர். ஆன்மீகத்திலும் மக்கள் பணியாற்றி வரும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சேவைகளை பகுதி வாழ் பொதுமக்கள் மனதார பாராட்டினார்கள்.